இப்போ உங்க மனசுல ஒரு கொஸ்டின் இருக்கும், ஷைனி ஆப்ஜெக்ட் சிண்ட்ரம்னா என்னன்னு எங்களுக்கு புரிஞ்சிச்சு, இதுல இருந்து எப்படி வெளியே வர்றது? Okay, grass is always greener on the other side. இக்கரைக்கு அக்கறை பச்சைன்னு சொல்லுவாங்க. வெளியே இருந்து பாக்குறதுக்கு எல்லாமே நல்லா இருக்கும், உள்ள போனதுக்கு அப்புறம் தான் நம்மளுக்கு அதுல இருக்கிற கஷ்டங்கள் தெரியும். ஒரு ஹோட்டலுக்கு நம்ம சாப்பிட போவோம், நிறைய பேர் உட்கார்ந்து சாப்பிட்டுட்டு இருப்பாங்க. அப்ப நம்ம என்ன நினைப்போம், இந்த ஹோட்டல்ல நல்லா ப்ராஃபிட் வரும் அப்படின்னு. ஆனா அந்த ஹோட்டலை ஸ்டார்ட் பண்ணவரு எங்க இருந்து ஸ்டார்ட் பண்ணாரு அப்படிங்கிற ஹிஸ்டரியே நம்மளுக்கு தெரியாது. இருபது வருஷத்துக்கு முன்னாடி டேபிள் கிளீன் பண்ணிருப்பாரு, அங்க இருந்து அவர் வந்து கொஞ்சம் கொஞ்சமா முன்னுக்கு வந்திருப்பாரு. அவரோட ஸ்ட்ரகிள்ஸ் எதுவுமே நம்ம பாக்குறது கிடையாது. வெளியே தெரியறதை மட்டும் வச்சு ஒரு அசம்ஷனுக்கு உள்ள வந்துடுறோம் நம்ம. இந்த ஹோட்டல் பிசினஸ் நல்லா இருக்கும், நம்மளும் ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்னு. அதுதான் பெரிய தப்பு. ஃபர்ஸ்ட் நம்ம ஸ்ட்ரகிள்ஸை சூஸ் பண்ணணும். எந்த ஒரு ஃபீல்டுல நீங்க உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்கு, உள்ள வந்ததுக்கு அப்புறம் அதுல உங்களுக்கு கண்டிப்பா ஸ்ட்ரகிள்ஸ் வரும். வெற்றி வேணும்னா கஷ்டத்தை சூஸ் பண்ணுங்க. Choose your struggles.